கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்கள் இன்று கனமழை பெய்யக்கூடும் என Chennai வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஏற்கனவே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் நெல்லை உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. கனமழை பெய்வதற்கான எச்சரிக்கை மஞ்சள் குறியீடாகும். அதன்படி Chennai வானிலை ஆய்வு மையம் நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கையுடன் கனமழை பெய்வதற்கான எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஆகாஷ் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். ஆகாஷ், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் யோகேஸ்வரன். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்தவரை லட்சத்தீவு மற்றும் தென் தமிழக பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. எனவே இந்த பகுதிகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்றைய தினம் எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த எட்டு மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இந்த தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் இன்றைய தினம் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் இந்த பகுதிகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இந்த பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதால் மக்கள் மிகுந்த முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் மதியம் ஒரு மணி வரை ஐந்து மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், காரைக்காலிலும் மதியம் ஒரு மணி வரை லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது மதியம் ஒரு மணி வரை நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இன்று வரை வடகிழக்கு பருவமழையின் போது மழையின் அளவானது இயல்பை விட பதினோரு சதவீதம் அதிகமாக பதிவாகி உள்ளதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வழக்கமாக இந்த காலகட்டத்தில் நானூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் மழை என்பது பெய்ய வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் நானூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர் மழை என்பது பெய்திருக்கிறது. அதாவது தென் தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த அதி கனமழை காரணமாக தற்போது இந்த வடகிழக்கு பருவமழையானது இயல்பை விட பதினோரு சதவீதம் அதிகமாக பதிவாகி இருக்கிறது. யோகேஸ்வரன்.